அனைவருக்கு வணக்கம். Siragaikka Aasai new promo. என்னடாச்சு முத்துன்றாங்க. அப்பா எல்லா பணத்தையும் திருடினது வந்து அந்த சிந்தாமணி தான்ப்பா. ஆனால் சிந்தாமணிக்கு உதவி செஞ்ச ஆளும் இருக்காங்க, யாருடா அதுன்றாங்க. அது யாருன்னு தெரியலப்பா, சீக்கிரமாக கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கிறேன்றாங்க. சிந்தாமணிக்கு யார் வந்து ஹெல்ப் பண்ணது, நடக்கிற விஷயத்த யார் சொன்னதுன்னு கண்டுபிடிச்சா அதுக்கப்புறம் இருக்குன்றாங்க. அண்ணாமலை இருந்துட்டு மீனா நீ கஷ்டப்பட்டது வீண் போலம்மா, கண்டிப்பாக உனக்கு பணம் கிடைச்சிருச்சு பாத்தியான்றாங்க. நீ நீ உன்னுடைய வேலையை நோக்கி போமா, எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாங்க. சரிங்க மாமான்றாங்க. சீதா பணம் கிடைச்சிருச்சுன்றாங்க. அக்கா எப்படிக்கா இது மாதிரி தாண்டி நடந்துச்சுன்றாங்க. சரிக்கா நீ ஃபஸ்ட்டு வந்து அதை வச்சு உன்னோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணு, அப்புறம் பார்த்துக்கலான்றாங்க. சரி ஓகேன்றாங்க. சீதா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா எப்படியோ பணம் நல்லபடியாக கிடைச்சிருச்சு, நான் கூட எங்கே பணம் போயிடுமோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து பயங்கர யோசனையில் இருக்காங்க. மீனா இருந்துட்டு எங்க என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க, எனக்கு ஒருத்தர் மேலே ரொம்ப நேரமாக சந்தேகம் இருக்குது மீனான்றாங்க. யார் மேலே? எனக்கு என் அம்மா மேலே தான் சந்தேகம். ஏங்க என்னங்க சொல்கிறீங்க அம்மா, ஏன் இதை வந்து என்னுடைய அம்மா பண்ணியிருக்க கூடாதுன்னு நீ நினைக்கிறேன்றாங்க. அத்தையான்றாங்க. பாத்தியா உனக்கு அவங்க மேலே வந்து நம்பிக்கை இருக்கு, ஆனால் கண்டிப்பாக அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்ட்டு எனக்கு வந்து பக்காவாக தெரியுன்றாங்க. இங்கே பார் கவலைப்படாது, சீக்கிரமாக வந்து அவங்களோட விஷயத்தை கண்டுபிடிச்சி இதுக்கு காரணம் அவங்கன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன். எங்கள் பிரச்சனை வேண்டாம் மீனா, நீ ஏன் பிரச்சனை வேண்டான்னு யோசிக்கிற, இனிதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுதுன்றாங்க. இனி இருக்கு இந்த முத்தோடைய ஆட்டம் அப்படின்றாங்க. முத்து பார்த்தீங்கன்னா விஜயா தான் இதுக்கெல்லாம் காரணம் தெரிஞ்சா விஜயாவை என்ன செய்ய போகிறாங்க முத்துவும் அண்ணாமலைன்னு சேர்ந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.